இப்ப என்ன பண்றோம், மாப்பிள்ளைய போய் ரெண்டு பேரும் முதல் அழைச்சிக்கிட்டு போவோம். அப்படி வாராயோ தோழ வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, வாராயோ தோழ வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடை கொண்ட மனமோடுகள் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழ வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. எப்பொழுது மாப்பிள்ளைங்க வந்துட்டாங்க. அடுத்தபடியாக பொண்ணு ரெண்டு பொண்ணு அலங்காரம் பண்ணி படக்கணுக்கு வாங்க. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா. நீ என்ன பண்ற, வீட்டுல கஞ்சியை மட்டும் காய்ச்சிட்டு பொச்சு புத்துட்டு வீட்டுல, புரியுதா? நீ முன்னுக்கு போகாதம்மா, நான் சொல்றது கேளு. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து. ஏமாய் ஏமா நான் பெத்த மகளே, அவன் புருஷன்கிட்ட அவன் உட்காருங்க சாமி, உங்க பாட்டுக்கு மாத்தி உட்காராதீங்க. ரைட்டு. குணம் இருக்கும் மனம் இருக்கும் வந்த வாசலில், நல்ல மனம் இருக்கும் குணம் இருக்கும் இன்ப வாசலில், பொன்மனமும் பூமணமும் இன்ப வாசலில், தமிழ் பூமணமும் பூமணமும் துன்ப வாசலில், மணமகளே மருமக. அதாவது திஷ்டி சுத்தி போடுறாங்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு. மணமகளே மருமகளே வா. ஏமாய் முதல்ல மொத்தமா சுத்தி பூசணிக்காய் தூக்கி உன் பாட்டுக்கு ஆத்துக்குள்ள போட்டு வந்துருப்பா. மணமகளே மருமகளே வா வா. ஆடாடா, இந்த மாதிரி கல்யாணத்தை நான் இன்னைக்கு தானா பாக்குறேன். மணமகளே மருமகளே வா வா. ஆமா, மாப்பிள்ளை பொண்ணு உட்காந்துக்கிட்டாங்க, மாலை எங்க,
நானே கொண்டு வர சொன்னேன், இன்னும் கொண்டு வரல.
இந்த வீடியோக்காரர் எங்க,
காணுமே.
ஐயர் எங்க,
போட்டு இந்த மூணு பேரும் ஒரே ஆட்டோவிலே வர்றாங்க.
ஒரே ஆட்டில் வர்றாங்க. Right right. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, யார் சொல்றது, ராசர்.
நாதஸ்வர சக்கரவர்த்தி.